வணக்கம், என்னோட பெயர் சுகுணா தேவி. நான் கோயம்புத்தூர்லேருந்து பேசுகிறேன். நான் வந்து இந்த ALPக்குள்ளே வந்ததே வந்துட்டு முன் பின்னுன்னு பிரிச்சுக்கலாம். வாழ்க்கையை வந்து ஒரு டிஃப்ரெண்ட் ஜானர் ஆஃப் லைஃப்குள்ளே என்டர் ஆன கணக்கு தான் இந்த ALPக்குள்ளே நான் என்டர் ஆனதே. ஸோ அதுக்கு வந்து என்னோட பிரபஞ்சத்துக்கும் இந்த பிரபஞ்சத்துக்கும் அப்புறம் என்னோட அம்மா அப்பாவுக்கும் வந்து என்றென்றைக்கும் நான் வந்து ஒரு நன்றி கடன் பட்டிருக்கேன். ஸோ இப்போ இந்த அக்ஷய வாஸ்துக்குள்ளே வந்து நான் வந்து இப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த எங்களோட சார் pothuvudaimoorrthy ஐயாவுக்கு வந்து என்னென்றைக்கும் நான் நன்றி கடன் பட்டிருக்கேன். ரொம்ப ரொம்ப thanks sir. இந்த மாதிரி ஒரு கிளாஸ் எங்களுக்கு நீங்கள் வந்து அறிமுகப்படுத்தி எங்கள் எல்லாத்துக்கும் ஒரு புது விஷன் வந்து நீங்கள் எங்களுக்கு வந்து கொடுத்துருக்கீங்க. ப்ளஸ் இந்த கிளாஸை திறன்பட நடத்தின சத்யநாராயணன் சார், அவர் ஜஸ்ட் வேர்ட்ஸில் நாம் வந்து அவருக்கு thank பண்ணது மட்டும் பத்தாதுங்க. ஏன்னா ஒரு கிளாஸ்னால் எப்படி போகணும், ஒரு கான்செப்ட்னா எப்படி நாம் எடுக்கணும், அதை எப்படி அறிவியல் பூர்வமாகவும் ஆன்மீகத்தையும் மிக்ஸ் பண்ணி இந்தந்த திக்குகளை வந்து அதோட காரணமும் அதோட ஆதிபத்தியங்களையும் வந்து ரொம்ப அழகாக எங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி கற்பிச்சு கொடுத்தார். ஸோ எங்களுக்கு ஒரு புது டைமென்ஷனையும் வந்து ஓப்பன் பண்ண கணக்கு தான். வெறும் ஜாதகம் மட்டும் பார்த்தால் பத்தாது, வாஸ்துவையும் இணைத்து நாம் ஒரு ஜாதக பலன் பார்க்கும் பொழுது 100% வந்து நமக்கு ரிசல்ட் கொடுக்கும் அப்படிங்கிறது தான் இந்த சார் கற்றுக் கொடுத்த இந்த அக்ஷய வாஸ்து அப்படிங்கிற இந்த கிளாஸ் வந்து எங்களுக்கு கற்றுக் கொடுத்துச்சுங்க. இதில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு படி ஏறின கணக்கு தாங்க. முதல்ல கிளாஸ்ல நாங்கள் கற்றுக்கிட்டது என்னன்னா, வீட்டில் இருக்கிற தேவையில்லாத பொருட்கள், வீடு அப்படிங்கிறது ஒரு உயிர் ஆக்சுவலாக. ஸோ அந்த வீட்டில் இருக்கிற பாரத்தை நாம் எப்படி குறைக்கணும் அப்படின்னா, அந்த வீடோட பாரம் குறைஞ்சாலே நமக்கு ஒரு தெளிவான ஒரு மனநிலைமை வந்து உருவாகும். அப்பார்ட் ஃப்ரம் ஜாதகம், இதை நீங்கள் முதல்ல பண்ணணும்னு சொன்னாங்க. வீட்டில் தேவையில்லாத பொருட்கள், பல நாள் உபயோகப்படுத்தாத பொருட்கள், குப்பைகள் எல்லாத்தையும் வந்து கிளியர் பண்ணுங்க. ஸோ அதை கிளியர் பண்ணிட்டு அடுத்த நீங்கள் வந்து நெக்ஸ்ட் கிளாஸுக்கு வாங்கங்கிற மாதிரி அவங்க சொன்னாங்க. அது ஏன் அப்படிங்கும் பொழுது அதை க்ளீன் பண்ணாதான் அது தெரியுங்க. வீடே ஃப்ரெஷ்ஷாக மாறிடுச்சு. அந்த ஃப்ரெஷ்னஸை வந்து நாங்கள் ஃபீல் பண்ண முடிஞ்சுது. அந்த ஃப்ரெஷ்னஸ் ஃபீல் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக மனசும் லேசாச்சு. அது வந்து உணர்ந்து பார்த்தா தாங்க அந்த இது தெரியும். ஸோ நீங்களும் இந்த வீடியோஸ் பார்த்துட்ருக்க நீங்களுமே வந்துட்டு நீங்கள் அக்ஷய வாஸ்து அப்படிங்கிறத வந்து நீங்கள் உணர்வு பூர்ணமாக உணர்றதுக்கு கிளாஸ்க்கு வந்தால் தாங்க முடியும். அதுக்கு முன்னாடி உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லா தேவையில்லாத பொருட்கள் எல்லாத்தையும் களைஞ்சு உங்கள் வீட்டை நீங்கள் சுத்தப்படுத்துங்க. வீட்டை சுத்தப்படுத்துனீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களோட மனசும் சுத்தமாயிடுங்க. அடுத்து அக்ஷய வாஸ்து அப்படின்னா என்ன? பொதுவாக ஒரு வாஸ்து கிளாஸ் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் ஜென்ரலா இந்த ஜாதகத்தையும் வாஸ்துவையும் இணைச்சு நாம எப்படி பலன் சொல்றது அப்படிங்கிறதாங்க அக்ஷய வாஸ்து. நீங்க ஒரு இடத்துக்கு போயிட்டு நம்ம அந்த வாஸ்துவை வந்து நம்ம பார்த்து அதோட நிறை குறைகள் அப்படிங்கறத சொல்றது வந்து பொதுவான ஒரு வாஸ்து. ஆனா இங்க நம்ம அந்த இடத்துக்கு போகாமையே வெறும் ஜாதகத்தை பார்த்தே இந்த வீட்டோட குறை என்ன, இந்த வீட்டோட நிறை என்ன நம்ம சொல்லிடலாம். அது கன்ஃபார்மா அவங்க வந்து நம்ம சொல்றதுக்கு வந்து அவங்க இல்லைங்கிற மறுப்பு சொல்லவே முடியாதுங்க. ஸோ அந்த ஜாதகத்தை வச்சே அந்த வாஸ்து குறைபாடை வந்து நம்ம சொல்லி அதற்கான எளிய பரிகாரங்களையும் வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க. பெருசா இப்ப நம்ம ஒரு வீடு கட்டி நம்ம ஆசை ஆசையா போறோம், அதுல வந்து வாஸ்து குறைபாடு இருக்கு, நீங்க அதை இடிக்கணும் இதை இடிக்கணும் அப்படிங்கிற பெரிய பொருட்செலவு வந்து எல்லாத்தினாலையும் பண்ண முடியாது இல்லைங்களா? ஸோ அந்த பொருட்செலவெல்லாம் இல்லாம நீங்க இந்த சிம்பிளான ரெமெடிஸே வந்து பெரிய மாற்றத்தை வந்து ஒரு உருவாக்கும். அது வந்து இந்த அக்ஷய வாஸ்து படிச்சவங்களோட வீட்டுல வந்து கண்டிப்பா அது நடந்திருக்குங்க. ஒரு நெகட்டிவ் எனர்ஜி வந்து இருக்குன்னா, சில திக்குகளும் சில மூலைகளும் நமக்கு சரியில்லைன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த நெகட்டிவிட்டி நம்மளை தாக்கும். அந்த நெகட்டிவிட்டியை வந்து நம்ம எப்படி பாசிட்டிவ் எனர்ஜியை கன்வெர்ட் பண்றது, அதுக்குரிய கடவுளோட ஃபோட்டோஸை மாற்றுறது மூலியமாகவும், அதுக்குரிய சமத்துக்களை வந்து நம்ம எரிக்கிறது மூலியமாகவும், ஒரு ஸ்க்ரீன் போடுறது மூலியமாகவும் அதை வந்து நம்ம அந்த நெகட்டிவிட்டியை வந்து நம்ம பாசிட்டிவாக வந்து கன்வெர்ட் பண்ணலாம். இந்த மாதிரி நிறைய டிப்ஸுங்க. அதை நம்ம பண்ணும் பொழுதே நம்ம வீட்டில் அந்த மாற்றத்தை நாம ஃபீல் பண்ணலாம். நீங்க அடுத்தடுத்து நீங்க பார்த்தீங்கன்னா வீடுங்கிறது உயிர் இல்லைங்களா? இப்போ அந்த வீடை வந்து ஆக்சுவல் வந்து பார்த்தீங்கன்னா வீடை வந்து நம்ம ஒரு வீட்டுக்கு நம்ம போகிறோம், நம்ம ஒரு வீடு வாங்குறோம், இல்லை வீடு நம்ம கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறோம், கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி உள்ள போகிறோம், ஒரு அப்பார்ட்மெண்ட் போகிறோம், இல்லை ஒரு வாடகை வீட்டுக்கு போகிறோம். அப்படிங்கும் பொழுது பார்த்தீங்கன்னா நம்ம பிடிச்ச மாதிரி நம்ம போகிறோம் நம்ம நினச்சிட்டு இருக்கோம். ஆக்சுவலாக வீடு தாங்க நம்ம செலக்ட் பண்ணுது, அதுதான் உண்மை. இப்போ வீடு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் பொதுவாக நீங்கள் பார்த்தீங்கன்னா கிழக்கு ரொம்ப ஃபேவரபிளுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாரும் கிழக்கு பக்கமாங்க வீடு பார்த்து உட்காந்துட்டு இருக்காங்க. மேற்கு பக்கம் தெற்கு பக்கம் வீடு இருந்தவங்க அப்படி கோடிக்கணக்கில் எப்படி அவங்களால சம்பாதிக்க முடியுது? ஏன்னா அவங்களுக்கு அந்த திசை தாங்க ஃபேவரபிள். அந்த திசைக்கு தான் அவங்கள ஈர்க்கும். அந்த கூடிய வீட்டில் தான் அவங்க போய் இருப்பாங்க ஆட்டோமேட்டிக்காக. ஸோ அப்போ ஆட்டோமேட்டிக்காக அதுக்குள்ளே போய் இருக்கும்போது அந்த நிகழ்வுகள் தான் பாசிட்டிவாக நடக்கும். ஸோ இதெல்லாம் இங்கே வந்து தாங்க நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஆக்சுவலாக நம்ம போகும்போது நம்ம சில பேத்துக்கு ஈஸ்ட் இல்லை நார்த் ஈஸ்ட்டும் செட் ஆகாமல் அவங்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா எப்போ போய் அவங்க வீடு பார்க்குற மாதிரி இருந்தாலும் வெஸ்ட் பார்த்த மனையே அவங்களுக்கு அமையும். ஆனால் அவங்களுக்கு தெரியாது, என்னடா நம்ம நார்த் ஈஸ்ட் பார்த்த நார்த் ஈஸ்ட் இருக்கிற மனை தான் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணி போகிறோம், நமக்கு காட்டுற மனை எல்லாமே வந்துட்டு வெஸ்ட் பக்கமாகவே இருக்குன்னு நம்ம நினைக்கிறோம் இல்லைங்களா? அது ஏன்? இது நிறைய பேர் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கலாம். ஏன்னா அந்த டைம் உங்களுக்கு அந்த குறிப்பிட்ட திசை தாங்க ஃபேவரபுளாக இருக்குது. ஸோ அந்த திசைக்குரிய வீடு தான் உங்களை ஈர்க்கும். அதுக்குள்ளே இருந்தால் தான் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு இந்த அக்ஷய வாஸ்து படித்ததுக்கப்புறம் எனக்குலாம் பிரமிப்பாக ஆக்சுவலாக இருந்துச்சுங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே அந்த அக்ஷய வாஸ்து கான்செப்டில் 10 வருஷத்துக்கு ஒரு டைம் லக்னம் மாறும் இல்லைங்களா? லக்னம் மாறும் பொழுது அதுக்குரிய ஃபேவரட்டான கலர்ஸும் ஃபேவரட்டான திசைகளும் உங்களுக்கு மாறிட்டே இருக்கும். ஒரு 10 வருஷத்துல வந்து அவங்க கிழக்கு திசை ஃபேவரபிளாக இருந்துச்சுன்னா அடுத்த 10 வருஷம் உங்களுக்கு வந்து மேற்கு திசை ஃபேவரபிளாக இருக்கும். ஸோ நம்ம இதை படித்தோன்னா தான் நமக்கு எந்த திசை ஃபேவரபிளாக இருக்குது, அந்த திசையில வந்து நம்ம உட்கார்ந்து எந்த காரியம் பண்ணாலும் நமக்கு சக்ஸஸ் ஆகும். நம்ம சில டைம் நம்ம ஒரு இடத்துல உட்காந்துட்டு ஒரு வேலை பண்ணிட்டு இருப்போம், உட்காரவே முடியாது, நமக்கு ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கும். நீங்க ஃபீல் பண்ணியிருக்கீங்களா? அது நமக்கு என்ன ரீசன்னே தெரியாது. இப்போ எனக்கு அந்த ரீசன் தெரியும். ஏன் தெரியுங்களா? அந்த திசை, குறிப்பிட்ட திசை, நான் உட்காந்துருக்க திசை எனக்கு ஃபேவரபிளாகவே இருக்காது. தெரியாமே நம்ம அந்த இடத்துல நம்ம உட்காந்துட்டு இருப்போம். ஆனா இப்ப நம்ம இந்த அக்ஷய வாஸ்து நான் படிச்ச பிறகு என்னோட திசை என்ன ஃபேவரபிளோ அந்த குறிப்பிட்ட திசையை நான் யூஸ் பண்ணனாலே அந்த நமக்கு நம்மளோட காரியம், ஒரு இம்பார்ட்டன்ட் டிசிஷன் பேசுறது, ஃபோன்ல பேசுறது கூடங்க, எதுனால அந்த குறிப்பிட்ட ஃபேவரபிளான திசையை நீங்க யூஸ் பண்ணி பேசி பாருங்க, உங்களுக்கு ஒரு டிஃப்ரென்ஸ் வந்து கண்டிப்பா இருக்கும். ஃபேவரபிளான கலர்ஸ் அடிச்சு பாருங்க. சில டைம் அவங்களுக்கு உங்களுக்கு குரு ஃபேவரபிளா இருப்பாங்க, புதன் ஃபேவரபிளா இருக்க மாட்டாங்க. ஆனா அவங்க வந்து கிரீன் கலரா அடிச்சு வச்சிருப்பாங்க வீடு ஃபுல்லா. அப்ப அவங்களுக்கு என்ன அவங்களுக்கு நல்லது வந்து பெருசா நடக்கும். ஆனா அவங்களுக்கு தெரிஞ்சுன்னு வச்சுக்கோங்களேன், இது நம்ம குரு தான் ஃபேவரபிளா இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த கரஸ்பாண்டிங் கலரை வந்து நம்ம வந்து ஹைலைட் பண்ணி நம்ம அடிச்சிட்டோம்னாலே நமக்கு அந்த வரக்கூடிய இயர்ஸை நம்ம வந்து நல்ல ஒரு ஃபேவரபிளா நம்ம கன்வெர்ட் பண்ணிக்கலாங்க. எல்லாமே நமக்கு இருக்கு, நம்ம பாசிட்டிவா எப்படி கன்வெர்ட் பண்றது, அது இந்த அக்ஷய வாஸ்து படிச்சாதாங்க உங்களுக்கு விஷுவலைஸ் ஆகும். இது ஏன் எல்லாரும் படிக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு எந்த திசை எனக்கு ஃபேவரபிள், என்ன கலர் எனக்கு ஃபேவரபிள், எந்த இடத்துல உட்கார்ந்தா எனக்கு வந்து காரியம் சக்சஸ் ஆகும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு வந்துட்டு படிச்சாதாங்க தெரியும். ஒரு பிஸ்னஸே ரன் பண்றோம், அந்த பிஸ்னஸ் ரிலேட்டட் பீப்புள் வந்துட்டு எந்த இடத்துல உட்கார்ந்து அவங்க வந்து ஒரு பிஸ்னஸ் ரிலேட்டடாக அவங்க வந்து ஃபோன் கால் பேசினாலும், எந்த இடத்துல டேபிள் போட்டு எந்த இடத்துல கேஷ் பாக்ஸ் வைக்கணும் உட்பட எல்லாமே நமக்கு வந்து கிளாரிட்டியை நமக்கு சொல்லிடுவாங்கங்க. ஸோ ஆட்டோமேட்டிக்காக நம்ம பிஸ்னஸ் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கும் ஒரு சின்ன கலர்ஸ் மூலியமாகவும் சின்ன சின்ன உங்களுக்கு மாற்றங்கள் மூலியமாகவும் ஒரு பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு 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 வளர்ச்சியை வந்து நம்ம வந்து பார்க்கலாம்.
ஸோ இந்த அக்ஷய வாஸ்துங்கிறது வந்து எல்லாரும் வந்து படிக்கணும். எல்லாரும் படிச்சு எல்லாரும் அந்த மாற்றத்தை அனுபவிச்சு எல்லாரும் அவங்களோட வாழ்க்கையை மேலும் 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 வந்து வளர்றதுக்கு நீங்களும் வந்து படிங்க. இருக்கக்கூடிய வீட்டை, நமக்கு கடவுள் இப்ப கொடுத்த வீட்டை என்ன பண்ணலாம்? எல்லாருக்கும் பர்ஃபெக்டா 100% வாஸ்துவோட வந்து வீடு அமையாதுங்க. ஸோ அந்த மாதிரி டைம்ல நம்ம என்னென்ன மாற்றங்கள் நம்ம ஜாதகத்தை பார்த்து என்னென்ன சின்ன சின்ன மாற்றங்கள் நாம பண்ணி அந்த வீடை நமக்கு ஃபேவரபிளா நம்ம மாத்தலாம் அப்படிங்கிறது வந்துட்டு இந்த அக்ஷய வாஸ்து கிளாஸ் நமக்கு நல்லா ஒரு புரிதலையும் ஒரு அடுத்த பரிமாணத்தையும் நமக்கு ஒரு விஷுவலைஸாக நமக்கு வந்து சொல்லி கொடுப்பாங்க. ஸோ இந்த பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு வந்து என்னோட pothuvudaimoorrthy ஐயாவுக்கும் எனக்கு கற்றுக் கொடுத்த சத்யநாராயணன் சாருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்து என்னோட இந்த உரையை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.